வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம் மார்க்கபந்தீஸ்வரர் திருக்கோயிலில் தூய்மை மற்றும் பிளாஸ்டிக் ஒழிப்பு வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவீதியுலா உழவாரப்பணியை அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் நந்திக்கொடி அசைத்து துவக்கி வைத்தார். இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றத்தின் சார்பாக தமிழகமெங்கும் திருக்கோயில் உழவாரப்பணி மற்றும் திருக்கோயில் தூய்மை நலன் பாதுகாப்பு விழிப்புணர்வு திருவதிகை விழாவின் ஒரு பகுதியாக திருக்கயிலாய வாத்தியங்கள் முழங்க பன்னிரு திருமுறை நாதர் சுமந்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளும் ஏந்தி பன்னிரு திருமுறை பாடியும் பக்தர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் பிளாஸ்டிக் ஒழிப்பு வலியுறுத்தி பொதுமக்களுக்கு துணி பைகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு கருதி மரக்கன்று நடும் பணியும் நடைபெற்றது.